AA Jaffna Vlog உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து இளவாலை கிராமத்தில் அமைந்திருக்கின்ற சேந்தான்குளம் கடற்கரை பகுதி. இந்த சேந்தான்குளம் கடற்கரை பகுதி சுற்றுலாத்துறையினர் அதிகம் பெறுகின்ற கடற்கரை பகுதியாக காணப்படுகின்றது. ஆனால் பலருக்கும் தெரியாத விடயம், இந்த சேந்தான்குளம் கடற்கரை குளிப்பதற்கு உகந்த கடற்கரை அல்ல, அதாவது ஆபத்தான கடற்கரையாக காணப்படுகின்றது. அதாவது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து KKS beach, Casuarina beach, Satti beach போன்ற இடங்கள் சுற்றுலாத்துறையினர் வந்து குளிப்பதற்கு ஓரளவு பாதுகாப்பான கடற்கரைகளாக சுற்றுலாத்துறை இடங்களாக அடையாளப்படுத்தப்படுகின்றது. ஆனால் இந்த சேந்தான்குளம் கடற்கரை என்பது சுற்றுலாத்துறையினர் வந்து தெரியாமல் வந்து இந்த கடற்கரையில் வந்து குளித்து வந்து பலர் இதுவரை இறந்துள்ளார்கள். அதாவது இந்த கடற்கரை என்பது மிகவும் ஆபத்தான கடற்கரையாக காணப்படுகின்றது. அதற்காகத்தான் இந்த எச்சரிக்கை பலகை காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆபத்தான பிரதேசம், ஆழமான பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனினும் பல இளைஞர்கள் இந்த கடற்கரையில் வந்து குளித்து ஒவ்வொரு வருடமும் குறிப்பிட்ட எண்ணிக்கையான இளைஞர்கள் வந்து மரணமடைகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை இந்த கடற்கரையில் காணப்படுகிறது. எனவே அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், இந்த சேந்தான்குளம் கடற்கரை பகுதியை வந்து நீங்கள் பார்வையிட்டு அந்த கடலினுடைய அழகை ரசித்து விட்டு செல்லலாம். ஆனால் தயவு செய்து கடலுக்குள் இறங்கி குளிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் இது ஒரு ஆபத்தான கடற்கரை. அதாவது கடற்கரைக்கு அண்மையிலேயே ஆழமான பகுதிகள் மற்றும் கடலினுடைய நீரோட்டம் கடற்கரையின் கரைப்பகுதிக்கு வந்து உங்களை அறியாமல் உங்களை கடலுக்குள் இழுத்துச் செல்லக்கூடிய அபாயம் இந்த சேந்தான்குளம் கடற்கரையில் காணப்படுகின்றது. இந்த இளவாலை கிராமத்தில் அமைந்திருக்கின்ற இந்த சேந்தான்குளம் கடற்கரை என்பது மிகவும் ஒரு அழகான கடற்கரையாக, அதாவது சுற்றுலாத்துறையினர் இந்த கடற்கரை பகுதிக்கு வந்து இந்த இயற்கையை ரசிப்பதற்கு மிகவும் ஒரு அழகான கடற்கரையாக காணப்படுகின்றது. எனினும் முக்கியமான விடயம், இந்த கடற்கரையில் வந்து நீங்கள் குளிப்பதை முற்றுமுழுதாக தவிர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இது ஒரு ஆபத்தான கடற்கரை. அதாவது வந்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு இது தெரிஞ்சிருந்தாலும் வெளி மாவட்டத்தில் இருந்து வருகின்ற மக்கள் இந்த கடலினுடைய ஆபத்தை அறியாமல் இதற்குள் குளித்து இறக்கின்ற சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பாடசாலை மாணவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கூடுதலாக ஒவ்வொரு வருடமும் இந்த பாடசாலை மாணவர்கள் சிலர் குழுக்களாக வந்து இந்த கடற்கரையில் வந்து குளித்து இறக்கின்ற சந்தர்ப்பங்கள் பதிவாகின்றது. நீங்கள் பாடசாலை பருவத்தில் படிக்கும் பொழுது ஆபத்தை உணராமல் நீங்கள் இளைஞர்களாக ஒன்று சேர்ந்து வந்து இந்த கடலில் குளிப்பது என்பது மிகவும் ஒரு ஆபத்தான விடயம். உங்களுக்கு உண்மையாக கடலில் குளிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களது பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்களுடன் சென்று பீச், அதாவது வந்து KKS beach, Casuarina beach, Satti beach போன்ற ஓரளவு பாதுகாப்பான இடத்துல வந்து நீங்கள் பெரியவர்களுடைய பாதுகாப்பு முன்னிலையில் வந்து நீங்கள் கடலில் குளிப்பது என்பது மிகவும் பொருத்தமானது. ஏனென்று சொன்னால் இந்த கடலில் குளித்து இறப்பது என்பது மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம். அதுவும் அந்த கடலினுடைய ஆபத்தை தெரியாமல் வந்து கடல் எப்பொழுதும் அமைதியாகத்தான் இருக்கும். அதாவது கடலின் ஆழம் என்பது தெரியாது. அப்போ நீங்கள் வந்து இந்த கடலின் அமைதியை ரசிக்க விரும்பி குளிக்கச் சென்று இறக்கின்ற துர்ப்பாக்கிய நிலை வந்து எதிர்காலத்தில் தடுக்கப்பட வேண்டும். முக்கிய வேண்டுகோள், இலங்கையில் உள்ள ஏனைய மாவட்டங்கள் சுற்றுலாத்துறையினர் மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கான முக்கிய வேண்டுகோள், நீங்கள் இந்த சேந்தான்குளம் கடலில் வந்து குளிப்பதை முற்று முழுதாக தவிர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வருடமும் பல இறப்புகள் இந்த சேந்தான்குளம் கடலில் குளித்து இறக்கின்ற சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. நன்றி.